ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வரக்கூடிய 17ஆம் தேதி பொது மன்னிப்பு வந்து முடிவடையுது. அதற்கு பிறகு பிடிபடக்கூடியவங்க 600 தினார் கட்ட வேண்டி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு செய்தி வெளியாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வீடியோ எங்கே அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரே ஓடுதளத்தில் இரண்டு விமானங்கள் வரக்கூடிய காட்சிகள் நம்முடைய இந்தியாவில் மும்பையில் வந்து நடந்திருக்கு. இது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல்ல ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியை பார்த்துருவோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் நம்முடைய இந்தியாவினுடைய மும்பையில் நடந்த ஒரு காட்சி. மும்பை விமான நிலையத்தில் ஒரே ஓடுதளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விமானம் வந்து இறங்குது, இன்னொரு விமானம் அந்த ஓடுதளத்திலிருந்து டேக் ஆஃப் ஆகுது. இது வந்து எவ்வளோ ஒரு மிகப்பெரிய கேர்லெஸ் அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்க்கலாம். டிஜிசிஏ ஒரு ஊழியரை, டெக்னிக்கல் வேலை செய்யக்கூடிய ஊழியரை வந்து பணி நீக்கம் செய்திருக்காங்க. இந்த தவறு மீண்டும் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் விசாரணை குழுவும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு, எப்படி இந்த தவறு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருந்துச்சுன்னா கூட மிகப்பெரிய விபத்து இந்த இடத்துல வந்து நடந்திருக்கும். ஏன் அப்படின்னா ஒரே ஓடுதளத்தில் ஒரு விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகுது, ஒரு விமானம் வந்து இறங்குது அப்படின்னா சின்ன டைமிங் மிஸ்டேக் ஆச்சுச்சு அப்படின்னா ரெண்டுமே வந்து மோதுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சம்பவம் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த நம்முடைய இந்தியாவில் நடந்த இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் பொது மன்னிப்பு வரக்கூடிய ஜூன் 17ஆம் தேதி வரைக்கும் இருந்தாலும் ஈத் வருவதால் முன்னாடியே வந்து அதற்கான வேலைகள் வந்து நின்றும். அதே நேரத்தில் அந்த ஜூன் 17க்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்விகள் நிறையா வெளிநாட்டவர்களுக்கு தற்பொழுது எழுந்திருக்கு. மினிஸ்ட்ரியும் இதற்கான பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரே சான்ஸ் தான் அவங்களுக்கு. என்னென்னா ஜூன் 17க்கு பிறகு பிடிபடக்கூடியவங்க 6 மாத சிறை தண்டனை அனுபவிக்கணும் அல்லது 600 தினார் ஃபைன் வந்து கட்டணும். இந்த இரண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும் அவங்களுக்கு அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் அஃபிஷியலாக இது வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்படலை, பரிசீலனையில் வந்து இருக்குது. அதே நேரத்தில் தற்பொழுது பிடிபட்டு போகக்கூடியவங்க எந்த அபராதமும் கட்ட தேவையில்லை, ஜெயிலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நேரடியாக ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இன்னுமே 2 நாட்கள் டைம் இருக்குது. ஏதாவது விசா வயலேட்டர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுடைய ஆவணங்களை கொடுத்து ஊருக்கு போங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் வெளிநாட்டவர்கள் வேலைக்காக வந்திருக்கக்கூடியவங்க உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி அரசு மருத்துவமனைக்கு போனாங்கன்னா 2 தினார் சர்வீஸ் ஃபீஸ் வந்து கட்டணமாக வசூலிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. 5 தினார் மருந்துகளுக்காக, மெடிசினுக்காக வந்து நாம் கொடுக்கணும். 7 தினார் வந்து நம்ம உடல்நல சரியில்லை அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு போகும்பொழுது நாம் வந்து செலவிட வேண்டிய சூழல் இருக்குது. இதிலிருந்து அரபிகளுக்கு, அதாவது அரபு நாடுகள்லேருந்து குவைத்திற்கு வேலைக்கு வந்திருக்கக்கூடியவங்களுக்கு விலக்களிக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஜிசிசி நாடுகளை சார்ந்த வெளிநாட்டவர்களுக்கு இந்த மருத்துவ கட்டணத்திலிருந்து விலக்களிக்கப்படுது. அதே நேரத்தில் இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் போன்ற ஆசிய நாடுகளாகட்டும் மற்ற வெளிநாடுகளாகட்டும் அனைவருக்குமே ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த 2 தினார் சர்வீஸ் ஃபீஸும் மெடிசினுக்கான 5 தினாரும் தொடரும் அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த கட்டண முறை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.